எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு சந்திச்சு. நம்மளோட சேனலில் நிறைய தகவல்கள் கொடுக்கணுன்றது ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிச்சது. நிறைய வேலைப்பளு, ரெண்டாவது தத்துவ ரீதியான நிறைய காரணங்களுக்காக ஆன்லைன் தொடர்போட நேரடியாக எவ்வளோ நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் இந்த விஷயங்கள் எல்லாம் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால நிறைய நம்ம பயிற்சிகள் நடத்திட்டு வந்தோம். அதுவும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இருந்தாலும் நிறைய ரொம்ப தூரத்தில் இருக்க நண்பர்கள், வெளி வெளிநாடுகளில் இருக்கவங்களுக்கு தொடர்ந்து நம்மளோட இணைப்பில் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. நாட்டு மாடு வளர்ப்பு சம்பந்தமாக, அதில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு உண்டாகக்கூடிய சந்தேகங்கள், இதெல்லாம் நமக்கு நிறைய பதிவில் கொடுத்துருந்தாங்க. நம்மளுடைய எஃபி பேஜ்லேயும் கொடுத்துருந்தாங்க, ஃபேஸ்புக்கில். நாம் இதை ஒரு தொகுப்பாகவே கேட்டிருந்தோம், உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்குது, எதை நம்மளால் தீர்க்க முடியும் அப்படின்றது நிறைய கேள்விகளுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் சில தகவல்கள் ஒவ்வொன்றா நம்ம ஒரு ஒரு கட்டத்தில் நம்ம கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த இணையதளத்தில் இந்த வீடியோ போட்டோம். பொதுவாக என்னென்னா, இந்த யூடியூப், இணையதளம் இது மூலிமா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக கற்றுக்க முடியாது அப்படின்றது நம்மளுடைய எண்ணம். ஏன்னு கேட்டால், நேரடியாக எந்த பயிற்சியும் கற்றுக்காமல் ஆன்லைனில் கற்றுக்கிறதுக்கு கற்று தேர்வு பெற்று பெரிய நபர்களாக அதில் ஒரு பரிச்சயமான நபராக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால் என்னென்னா, கூடுமான வரைக்கும் எந்த ஒரு பயிற்சியோ எந்த ஒரு தகவலோ நேரடியாக ஒரு புத்தக தொடர்புலையோ இல்லை சம்மந்தப்பட்ட நபர்களையோ நேரடியாக கற்றுக்கிறது நல்லது. இது எதுக்காக இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, நாம் மற்ற மீடியாக்கள் மாதிரி நிறைய கண்டென்ட் கொடுக்கலாம். அதை தாண்டி வந்து நேரடியாக நம்ம பசு சார்ந்த விஷயங்கள்லாம் நேரடியாக நீங்கள் கற்றுக்கும் போது நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். அதுக்காக தான். இருந்தாலும் மேலோட்டமான சந்தேகங்களுக்காகலாம் இன்றைக்கி பிரயாணப்பட்டு ரொம்ப தூரம் போய் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி இருக்குன்றதுனால தான் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கான ஒரு கேள்வி பதில் செஷனாக இதை வச்சுருக்கிறோம். நிறைய கேள்விகள் நமக்கு கேட்டிருக்காங்க நண்பர்கள். அதில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த முதல் பகுதியில் என்னென்னா, எல்லாருக்கும் சந்தேகங்கள் வருது, எந்த மாடு சிறந்தது, நாட்டு மாடு வளர்க்கணும் அப்படின்னாலே எந்த மாடு சிறந்தது அப்படின்னு போய்ட்றாங்க. வட இந்திய மாடா, தமிழ்நாட்டு மாடா? வட இந்திய மாட்டில் போச்சுன்னா நிறைய இருக்குது. கிர் இருக்குது, சாகிவால் இருக்குது, ராட்டி இருக்குது, தார்பார்க்கர் இருக்குது. இப்படி ஒரு ஒரு மாடுகள்லேயும் என்னென்ன நல்லது இருக்குது, நல்லது தீமை இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகள் இருக்குது.
குறிப்பாக சொல்லணும்னா, எல்லாரும் இன்றைக்கி மாடு வளர்ப்பு அப்படின்னாலே வட இந்திய மாடுகளை நோக்கி தான் போகிறாங்க. அதை நம்ம ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கலாம், வட இந்திய மாடுகள் வளர்ப்பு, தமிழ்நாட்டு மாடுகள் வளர்ப்புன்னு சொல்லிட்டு. வட இந்திய மாடுகள் வளர்ப்பு பார்த்திங்கன்னா பாலுக்கான தேவை தான். அப்படி பாலுக்காக நீங்கள் போய் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாடுகளில் நாட்டு மாடுகளை தேர்வு செஞ்சால் நாலு இனங்கள் பொதுவாக சொல்லப்படுது. கிர், சாகிவால், ராட்டி, தார்பார்கர், காங்கிரஸ் அஞ்சாவதா. இதில் வந்து பால் அடிப்படையில் இருக்கும். இந்த தகவலாம் நீங்கள் இணையதளத்தில் நிறையா பார்க்கலாம். இதில் எது சிறந்த மாடு அப்படின்னா எல்லா மாடுமே சிறந்த மாடு தான். ஒரு ஒரு விதத்தில் நாம் நேரடியாக வந்து பால் தரதை மட்டும் வச்சு இந்த மாடு நல்ல மாடு, இது நல்லா இல்லாத மாடு அப்படின்னு நம்மளால் கணிக்க முடியாது. ஒரு மாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாம் ஒரு அதோட ஆயுட்காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கன்றுகள் ஈன்றது வரைக்கும் நாம் அதை வச்சுருக்க போகிறோம். அந்த பத்து கன்றுகள் ஈன்றது வரைக்கும் நமக்கு பால் கொடுக்கும். அப்படி ஒரு நீண்ட கால அடிப்படையில் தான் நாம் மாடு வளர்ப்புன்றதை பார்க்க முடியும். அப்போது அந்த மாடோட நாம் கொஞ்சம் வருஷங்கள் பிரயாணிக்க போகிறோம். நம்மளோட அந்த பசு இருக்க போகுதுன்னா அந்த பசு இங்கே வந்து வட இந்தியாவிலேருந்து இங்கே கொண்டு வந்தால் எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் அதுக்கு சரியாக இருக்கணும். தண்ணீர் மாறும், உணவு முறை மாறும், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், மாடை நாம் கையாளுற விதமும் வட இந்தியாவில் கையாளுற விதமும் நிறையா மாற்றங்கள் இருக்கும். அப்போ அதையெல்லாம் மாறும்போது எந்த மாடு இங்கே வந்து அந்த சூழ்நிலைகள்லாம் சரியாக செட் ஆகும், இதுதான் விஷயம். நம்ம நிறைய பண்ணைகளோட தொடர்பு இருக்கிறோம். நம்ம நிறைய மாடுகள் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்த அனுபவம் ப்ளஸ் கொண்டு வந்த அடிப்படையில் சொல்கிறேன். எல்லா மாடுமே இங்கே வந்தால் செட் ஆகிடும். நிறைய கிளைமேட் கண்டிஷன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கிளைமேட் ஒரு விஷயமே கிடையாது. நம்மளுடைய வெயிலும் அதிகம், பனியும் அதிகம். அந்த மாதிரியான சூழ்நிலையில தான் வடநாட்டில் நாட்டு மாடுகள்லாம் இருக்கும். அவங்களோட சீர்தோஷ நிலைமை. அந்த மாடு இங்கே வரும்போது தண்ணீர் மாறுறது, உணவு பழக்க வழக்கம், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பசுந்தீவனம், காஞ்ச தீவனம், கலப்பு தீவனம், இதெல்லாம் நாம் கொடுக்குறதுக்கும் அங்கே அதை சாப்பிட்டு வளர்ந்ததுக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அந்த வித்தியாசம்தான் பிரச்சனை முதல்ல, அது செட் ஆகணும். ரெண்டாவது, அந்த மாடை வளர்க்குறவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றது. நம்ம வந்தோடனே மூக்கயிறு குத்தி அப்படி வளர்த்து தான் நாம் பழகிட்டோம். அங்கே வந்து எவ்வளோ கோபமான மாடும் எவ்வளோ ஆக்ரோஷமான மாடும் மூக்கயிறு குத்தாமல் வளர்ப்பாங்க. அது ஒரு உயிர் ஜீவன். இங்கே வந்த உடனே நாம் ஒரு மூக்கயிறு குத்தி அந்த நம்ம ஊர் உள்ளூர் நாட்டு மாடு வளர்க்குற மாதிரி அதெல்லாம் கொண்டு வந்து ஒரு கொட்டையில் வச்சு வளர்க்கும்போது என்ன ஆகிடுன்னா, அதற்கு நிறைய உணர்வு உணர்வுகள் இருக்கும் நாட்டு மாடுக்கு. நாம் அதை வந்து ஒரு பால் தரக்கூடிய ஒரு மிஷினாக பார்க்க முடியாது. அது இங்கே வந்தால் நம்மளுடைய சூழ்நிலை, நம்மளுடைய வீட்டு ஆட்கள் இல்லை பண்ணையில் உள்ள ஆட்கள், இங்கே உள்ள எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு அது ஒரு பால் தரக்கூடிய ஒரு மனநிலைக்கு வரணும். இதெல்லாம் வர்றதுக்கு எதை எதெல்லாம் தடை கற்களாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு கீர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த கீர் இங்கே வந்து அந்த மாடு இங்கே செட் ஆகிறதுக்கு பொதுவாக கீர் வந்து கொஞ்சம் கோவ குணங்கள் உள்ள மாடு, கீரும் சரி காங்கிரேஜும் சரி. நம்ம ஆட்கள் வந்த உடனே பண்ணையில் இருக்கவங்களோ இல்லை வீட்டில் இருக்கவங்களோ அந்த மாடை பார்த்தோன்னே ஒரு ஒரு பயம்தான் வரும், கொம்பெல்லாம் பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. உணவு முறையில் நம்ம ஏரியாவிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த வைக்கோல் இதெல்லாம் வந்து கீருக்கு பரிச்சயம் கிடையாது. இங்கே வந்து கொஞ்சம் நாட்கள் ஆகும், அதெல்லாம் உணவு முறையெல்லாம் செட்டாக இருக்கும். ஸோ உணவு பழக்க வழக்கம், ஒரு மாடு எடுத்துக்கக்கூடிய ஸ்பேஸ், நீங்கள் மாட்டோட அளவுக்கும் பண்ணையோட அளவு, உங்களுடைய கொட்டில், அதாவது அந்த மாட்டு தொழுவம் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பத்து மாடு வளர்க்குறதுக்கு இடம் ஒரு முக்கிய காரணம். நீங்கள் எவ்வளோ இடத்துல எவ்வளோ மாடு வச்சுக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. அதை நீங்கள் சாண கோமியத்துக்கு வளர்த்தாலும் சரி, பாலுக்கு வளர்த்தாலும் சரி. ஸோ ஸ்பேஸ் அப்படி பார்க்கையில் காங்கிரேஜ் ஒரு ஸ்பேஸ் இருக்கும், கீர் ஒரு ஸ்பேஸ் இருக்கும், சாஹிவால் ஒரு ஸ்பேஸ் இருக்கும். இந்த ஒரு பாயிண்ட்டு. இதை மாதிரி பாலை தவிர்த்து உணவு, மாடோட அளவு, மாடு குணம், கோவ குணமாக ரொம்ப ஃபெரோசியஸாக இருக்கக்கூடிய இனம்னு இருக்கு. நீங்கள் வீடியோலலாம் நிறையா பார்த்துருக்கலாம், ரொம்ப சாதுவாக இருக்கிற மாதிரி மாடெல்லாம். மாடுகள் எல்லாமே சாது தான், ஆனால் அது கையாளுறதை பொறுத்து. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மூணு நாலு பாயிண்ட் அடிப்படையில் நீங்கள் பிரிச்சிங்கன்னா எல்லா மாடுமே இங்கே வந்து நம்ம கையாளுற விதத்தில் இருக்குது. அப்போது யார் உங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி மாடு வாங்கி வளர்க்குறது மூலிமா உங்களோட கனவு, அதாவது எல்லாருமே இன்றைக்கி வந்து மாடு வளர்க்கணுன்றது ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஆர்வம், ஒரு புரட்சியத்தை பார்த்தவங்கள வரும். ஏன்னா நிறைய மீடியாவில் வந்து ரெண்டு மாடு வச்சு மாடு வருமானம், சாஃப்ட்வேர் கம் வேலையை விட்டுட்டு வந்தவர், பெருநிறுவனத்தில் வேலையை விட்டு வந்தவர் இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு அப்படின்ற பொய்யான தகவல்லாம் பார்த்து யாரும் அவசரப்பட்டு உள்ளே இறங்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு வாழ்க்கை முறை, வியாபாரமாக தான் பண்ணணும். அதே நேரத்தில் இது ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கிறவங்களுக்கு தான் இது சரியாக வரும். நாம் அதோடையே பிரயாணிக்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி மாடு இன்னைக்கு கொண்டு வந்தால் நாளைக்கு பணம் பண்ணி வருஷம் பதிமூணு வருஷம் போயிட்டு பசு அதனால் வந்து இருபது வருஷம் வரைக்கும் இருக்கும். பத்து கன்று ஈன்றதுக்கு பதி வருஷங்கள் ஆகிடும். அப்போ அந்த வருஷங்கள் பூரா நாம் அந்த பசுவோட ட்ராவல் பண்ண போகிறோம்னா அந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் நாம் ஒரு பசு வாங்க விற்க அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் பசுவை அணுகணும். அப்போது எந்த பிரீடு செட் ஆகும், யாருக்கு எது செட் ஆகும் அப்படின்ற கேள்வி திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இவருக்கு இதுதான் செட் ஆகும் அப்படின்ற ஒரு மாடு கிடையவே கிடையாது. அதான் உண்மை. எல்லா மாடும் நாம் எப்படி வளர்த்துக்கிறோம், நமக்கு எது செட் ஆகுது, நம்ம சூழ்நிலை எது, நம்மளுடைய இடம் எப்படி, நம்மளுடைய வேலையாட்கள் எப்படி, நம்ம ஏரியாவோட உணவு முறைகள் எப்படி, நம்ம ஏரியாவில் நம்மளுடைய மாட்டு தொழுவத்தில் இருக்கக்கூடிய வளங்கள் என்ன, புல் தரை எப்படி, மேய்ச்சல் கூட போகிறோமா இல்லை கொட்டில் முறையிலே ஸ்டால் ஃபீடிங்னு சொல்லக்கூடிய மூணு வேளையும் நம்ம அதோட மாட்டு தொழுவத்திலே வச்சு கொடுக்க போகிறோமா, இப்படி இதெல்லாம் கணக்கெடுக்கிறது தான் உங்களுடைய மாடு வளர்ப்பை வெற்றிகரமாகும். மற்றபடி நேரடியாக வந்து இது இந்த மாடு இவ்வளோ பால் தருமா, இன்றைக்கி கொண்டு வந்தாச்சுன்னா இவ்வளோ பால் தரும், ஒரு ஒரு லிட்டர் பால் இவ்வளோ விற்பனை ஆகும், அதை வச்சு இவ்வளோ பால் சம்பாதிக்கலான்ற அந்த கணக்கு வந்து என்றைக்குமே எடுபடாது. ஒரு மாடு கொண்டு வந்தால் சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, அந்த சூழ்நிலையை எப்படி நாம் சமாளிக்க போகிறோம், அந்த சூழ்நிலையை சமாளித்தா அந்த மாடு நல்லா இருக்கும், அந்த மாடு நல்லா இருந்தால் எவ்வளோ பால் வரும், எப்படியெல்லாம் கொடுக்கும் அப்படின்றது அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியவே வரும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு மாடுக்கும் ஒரு ஆவரேஜ்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதை பற்றி ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருந்தார், எவ்வளோ பால் வந்து அதிகமாக தரக்கூடிய மாடு என்னதான் அதிகமாக வட இந்தியாவில் கறந்தாலும் இங்கே வந்தவுடனே இப்போ நான் சொன்ன இந்த காரணிகளால் மாடோட பால் கொடுக்கக்கூடிய தன்மையில் ஏற்ற இறக்கம் வரும். உதாரணம் சொல்லணும்னா ஒரு கீர் வந்து ஒரு ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறக்கக்கூடிய மாடு கறந்து மூணு நாள் தொடர்ந்து கறந்து பார்த்து கண்ணாலே பார்த்து வாங்கிட்டு வந்த மாடு வந்து இங்கே வந்த உடனே அஞ்சு லிட்டரை தாண்டலை ஒரு நாளைக்கு. இது நடக்கும். ஏன்னா உயிர் ஜீவன் நம்ம இதில் வந்து நம்ம மூணு நேரம் கறந்து பார்த்து வாங்கி பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து என்னென்னா அது எவ்வளோ இங்கே வந்ததுக்கப்புறம் அதே கறக்குமா அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல முடியாது. அதே மாடு அடுத்த ஈத்துக்கு அங்கே கறந்ததோட ஒரு லிட்டர் அதிகமாக கறந்தது, இதுவும் நடக்கும். அதனால் நேரடியாக ஒரு பால் வந்து கம்பேரிட்டிவான பாயிண்ட்டே கிடையாது. கம்பேர் பண்ணுறதுக்கான பாயிண்ட்டே கொடுக்க தான் விஷயம். அது ரெடியாக வச்சு வாங்கிட்டா அந்த மாடு அதே கொடுக்க நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இதெல்லாம் உயிர் ஃபேட் இருக்கும். இது குவான்டிட்டி இருபது லிட்டரோ இருபத்தி ரெண்டு லிட்டரோ தரலாம். ஆனால் இங்கே வெளியில் ஃபோக்கஸ் பண்ணுறது எப்படி இருக்குன்னா, கீரு இருபது லிட்டர் தரும், இருபத்தி அஞ்சு லிட்டர் தரும், நான் ஒரு ஆவரேஜ்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா அது அந்த மாட்டு அந்த இனத்திலே அதிகபட்சமாக கிடைச்சதா நினச்சிக்கணும். எப்படின்னா கிர் மாடு இருபத்தஞ்சு லிட்டர் தரும் தரும் கண்டிப்பாக, ஏதோ ஒரு மாடு இருக்கும். அதுக்காக கிருன்னு எடுத்துக்கிட்டாலே எல்லா மாடும் இருபத்தஞ்சுன்னு கிடையாது. ஆயிரத்தில் ஒன்றும் லட்சத்தில் ஒன்றும் இருக்கும். ஆனால் எல்லா மாடும் அதே அளவு பால் தராது. நம்ம ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அது மாறும். அதே மாதிரி காங்கிரஸுக்கு ஒரு ஆவரேஜ் இருக்கும். அப்போ என்னன்னா தவறுபடுறது இந்த சரியாக எதையுமே ஒரு ஒரு நியூஸ் பேப்பரில் நீங்கள் பார்த்து வர்ற த சரியாக எந்த அளவுக்கு சரி மாடை கொண்டு வந்தால் சிக்கல்கள் இருக்கு. அடிப்படை பார்க்க உங்களுடைய ஏதோ கேள்வி கேட்பீங்க. வணக்கம், சொல்லுங்கள். உங்களுக்கு எதுவும் கேள்வி இருந்ததுன்னா சொல்லுங்கள். உங்களோட கீழே கமெண்ட் பாக்ஸில் அனுப்பிச்சிருங்க.